அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர் ரஷ்யாவில் கைது. லேப்ஸ் சமையல் எரிவாயு விலை அதிகரிப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. மீண்டும் அதிகரிக்கப்படவுள்ள கட்டணம், அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. அரச அச்சு திணைக்களத்திற்கு விசேட பாதுகாப்பு. ராஜபக்சகளின் மற்றுமொரு மோசடி விரைவில் அம்பலப்படுத்தப்படும் ஜனாதிபதி. அரசாங்கத்திற்கு எதிராக மீண்டும் போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளோம் என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் நேற்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது தற்போதைய அரசாங்கத்தின் செயற்பாடுகள் குறித்து இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். ஆசிரியர் மற்றும் அதிபர்களின் சம்பள முரண்பாடுகளுக்கு எதிராக நாங்கள் போராட்டங்களை முன்னெடுத்தோம். இந்த அரசாங்கம் ஆட்சியை பிடிக்க காரணமாக இருந்தது நாம் நடத்திய போராட்டங்கள்தான். ஆனால் ஆட்சிக்கு வந்த பின்னர் இந்த விடயத்தில் அக்கறை காட்டி செயற்படுத்துவதற்கு பதிலாக அரசாங்கம் புறக்கணிப்பு நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. எனவே இதற்கு எதிராக நாம் மீண்டும் போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளோம். மேலும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ஒழிப்போம் என்று வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் தற்போது அதே சட்டத்தை பயன்படுத்தி பலஸ்தீன போராட்டத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர்களை கைது செய்கின்றது என்று அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் முக்கிய பாதாள உலக குழு உறுப்பினர்களில் ஒருவராக கருதப்படும் ரொட்டும்பே அமில எனப்படும் அமில சம்பத் என்பவர் ரஷ்யாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். ரொட்டம்பே அமில திட்டமிட்ட அடிப்படையில் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ரஷ்யாவின் பாதுகாப்பு பிரிவு இலங்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு தகவல் வழங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாத்தறை நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கும் வழக்கு தொடர்பாக இன்டர்போல் ஊடாக அவருக்கு எதிராக சிவப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. கைது செய்யப்பட்ட டொட்டும்பே அமில நாடு கடத்தல் சட்டத்தின் கீழ் இலங்கைக்கு கொண்டுவர நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர் என தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. லேப் சமையல் எரிவாயுவின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் லேப் சமையல் எரிவாயுவின் விலை அதிகரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் லேப் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை நானூற்றி இருபது ரூபாவால் அதிகரித்து புதிய விலை நாலாயிரத்தி நூறு ஆக விற்பனை செய்யப்படும்.
அத்தோடு ஐந்து கிலோ சிலிண்டர் ரூபா நூற்றி அறுபத்தி எட்டு அதிகரித்து ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து ஆக விற்பனை செய்யப்படும் என லேப்ஸ் எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கடந்த மாதத்திற்கான லேப்ஸ் எரிவாயுவின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு தீவின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் இடியுடன் கூடிய மழை பெய்ய சாதகமான வளிமண்டல நிலைமைகள் உருவாகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தீவின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் அல்லது இரவில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மத்திய, சப்ரகமுவ, மேற்கு, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் நூறு மில்லிமீட்டர் வரையிலான கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு, சப்ரகமுவ, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் மூடுபனி நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் மின் கட்டணத்தை அதிகரிக்க அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது என்று ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் கடுமையான தலையீட்டினால் தான் அண்மையில் மின் கட்டணம் குறைக்கப்பட்டது. கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் திகதி நாடளாவிய ரீதியில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டது. பாணந்துறை பகுதியில் மின் பிறப்பாக்கிகளின் மீது குரங்குகள் தாவியதால் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டதாக மின்சாரத்துறை அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். அமைச்சரின் கருத்து நிராகரிக்கத்தக்கது. இந்த மின் விநியோக துண்டிப்பால் இலங்கை மின்சார சபை எண்ணூற்றி முப்பது கோடி ரூபாய் நட்டத்தை எதிர்கொண்டுள்ளது. மின்சார சபையின் இந்த நட்டத்தை முகாமைத்துவம் செய்வதற்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் மின் கட்டணத்தை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்திடமும் மின் கட்டணம் அதிகரிப்பு தொடர்பான யோசனையை முன்வைத்துள்ளது. ஆட்சிக்கு வந்தவுடன் முப்பது சதவீதத்தால் மின் கட்டணத்தை குறைப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி அளித்தார். அந்த வாக்குறுதி தற்போது மறக்கப்பட்டுள்ளது. முப்பது வருட காலமாக அரசியலில் ஈடுபட்டுள்ள மக்கள் விடுதலை முன்னணி இம்முறைதான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது.
பொருளாதார ரீதியில் மக்கள் நெருக்கடிக்குள்ளாகியிருந்த நிலையில் மக்கள் மனங்களில் வெறுப்பு மற்றும் கோபத்தை ஏற்படுத்தியதே மக்கள் விடுதலை முன்னணி மூன்று சதவீத வாக்கினை நாற்பத்தி இரண்டு சதவீதமான அதிகரித்துக் கொண்டது. ஆகவே அரசியலில் ஏதும் நடக்கலாம் என கூறியுள்ளார். அரச அச்சு திணைக்களத்திற்கு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அச்சு பணிகள் அரச அச்சு திணைக்களத்தினால் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பாதுகாப்பிற்காக போலீசார் மேலதிகமாக விசேட அதிரடி படையினரும் கடமையில் அமர்த்தப்பட்டுள்ளனர். இதற்கு முன்னர் அரச அச்சு திணைக்களத்திற்கு உள்ளே விசேட அதிரடி படையினர் பாதுகாப்பு கடமையில் அமர்த்தப்பட்டதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அரச அச்சு திணைக்கள ஆணையாளர் ஜே வி பி புஷ்பகுமாரினால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய விசேட அதிரடிப்படையின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதம் இருபதாம் தேதி தொடக்கம் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஜபக்சகளின் மற்றுமொரு மோசடி குறித்த தகவல் விரைவில் அம்பலப்படுத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அரகலய போராட்டத்தின் போது தீக்கிரையான வீடொன்றுக்காக ராஜபக்சகளில் ஒருவர் மோசடியான முறையில் நட்டுஈடு பெற்றுக் கொண்டுள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ளார். ராஜபக்ச குடும்பத்தினர் நட்டுஈடு பெற்றுக்கொண்ட போதிலும் உண்மையில் வீட்டின் உரிமையாளர்கள் அல்ல என அவர் தெரிவித்துள்ளார். செவனகல பகுதியில் தீக்கிரையான வீடொன்றுக்கு இவ்வாறு ராஜபக்ச குடும்பத்தினர் நட்டுஈடு பெற்றுக்கொண்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தீக்கிரையான வீட்டில் காணியுரிமை வேறு ஒருவரின் பேரில் இருந்ததாகவும் வீட்டின் உரிமையும் வேறு ஒருவரின் பெயரில் இருந்ததாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். எனினும் ராஜபக்ச குடும்பத்தினர் இந்த வீட்டுக்கான நட்டுஈட்டை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த தகவல்கள் அண்மையில் கிடைத்ததாகவும் இதை இன்னும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். புத்தள பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஜனாதிபதி இந்த விடயத்தை அம்பலப்படுத்தியுள்ளார். ராஜபக்ச குடும்பத்தினர் என ஜனாதிபதி குறிப்பிட்ட போதிலும் யார் இவ்வாறு மோசடியாக நட்டுஈடு பெற்றுக்கொண்ட ராஜபக்ச குடும்ப உறுப்பினர் என்பது பற்றிய விவரங்களை ஜனாதிபதி வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.